Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்கன்னா army recruitment rally, that means A R O நடக்க போகுது. சென்னை ஏஆர்ஓன்னு பார்த்தோம் இருந்தோம். ஸோ சென்னை ஏஆர்ஓ வந்து எங்கே நடக்க போகுதுன்றது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், வேலூரில் தான் நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சார் வேலூரையே சேஞ்ச் பண்ணிட்டாங்க? ஆனால் வேலூரை சேஞ்ச் பண்ணல, வேலூரில் நடக்க இருந்த அந்த இடத்த வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து பிஆர்எஸ் போலீஸ் ரெக்ரூட் ஸ்கூல் வேலூரில் தான் பதினஞ்சு நவம்பர்லேருந்து இருபத்தஞ்சு நவம்பர் வரையும் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அது எங்கே மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வேலூரில் மாறி இருக்கு. ஸோ அதை வந்து மைண்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது சடனாக வந்திருக்கு நமக்கு. ஸோ ஏஆர்ஓ ரேலி அது வந்து சென்னை ஏஆர்ஓ வந்து டே வென்யூ சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ மறக்காமல் எல்லாருமே போலீஸ் பிஆர்எஸ் ஸ்கூலுக்கு காலங்காத்தால போய் உட்காந்துட போறீங்க. ஸோ ஆனால் சொன்ன டேட்டில் அவங்க வந்துடணும்னு சொன்னாங்க. ஆல் டிக்கெட் நவம்பர் ஒன் அன்னைக்கு ரிலீஸ் ஆகிடும்னு சொல்லியிருந்தாங்க அட்மிட் கார்டு. ஸோ ரிலீஸ் ஆன உடனே நீங்கள் போக வேண்டியது டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வேலூர் தான். ஸோ மறக்காமல் வந்துருங்க, விடியற்காலையே வந்துருங்க. ஏன்னா நமக்கு போட்டிகள் காம்படிஷன்கள் அதிகமாக இருக்குது. பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நவம்பர் வரையும் நடக்குது. இதை தொடர்ந்து வரக்கூடிய நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்குமே அங்கே தான் நடக்கும். அதனால் அதை பற்றி அக்கறை உள்ளவங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கேர்ள்ஸுக்கும் சொல்லியிருந்தாங்க, நர்சிங் அசிஸ்டன்ட் அவங்களுக்குலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் தொடர்ந்து அந்த வேலூரில் அதே டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வேலூரில் தான் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து எல்லாருமே நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? All the very best guys, thank you.